ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகமகா சபையிலே சிவமகா சபையிலே சித்தனாக சிவம் அவதரித்து சிவ கைலாய திருப்பணியை தன்னகத்தே கொண்டு தரணிய ஆள அற்புதமாக வளர்ந்தோங்கி சிறந்தோங்கி உயர்ந்தோங்கி வருகின்ற உயர் மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் உயர் நிலையாலே உன்னத சிவநிலையாலே சிவப்பிரபஞ்ச பேராற்றலே தகர்த்தெறிந்து தரணியை மாற்றுகின்ற யுக மாற்றத்தை நிகழ்த்துகின்ற தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற அற்புதமான பணிதனை அகத்தியன் அமர சிவம் அமர்ந்து சித்த பெரும் கணங்களெல்லாம் வந்து அமர்ந்து தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் தேவலோகமாக சூட்சமத்திலே காட்சி அளித்து பூலோகந்தனிலே தேவர்களும் சித்தர்களும் கூடி அலாவுலாவி அற்புதமான ஆலோசனைகள் செய்து ஆற்றலாய் அமிழ்ந்திருக்கின்ற கலிதனை களி எனும் வேற்று மாற்று ஆற்றல்தனை அகற்றுகின்ற பணியாக ஒவ்வொரு யுகங்களிலும் ஒவ்வொரு லோகங்களிலும் மாற்று வேற்று ஆற்றல்கள் இருந்து தேவ ஆற்றல்கள் ஒரு எல்லையிலும் அசுர ஆற்றல்கள் ஒரு எல்லையிலும் இருந்த நிலை மாறி தேசங்கள் தோறும் அது மாறி ஒரு தேசம் நல்ல தேசமாக ஒரு தேசம் தீய தேசமாக இருந்த நிலை மாறி அது கிராமம் என்கின்ற நகரம் என்கின்ற நிலைகளுக்குள் புகுந்து அதன் பின்னாக ஒரு ஊரிலே குறிப்பிட்ட இல்லங்கள் நல் இல்லங்களாகவும் குறிப்பிட்ட இல்லங்கள் குடும்பங்கள் அத்தகைய வேற்று மாற்று நிலைகளுக்கு போய் தர்ம சிந்தனை இல்லாது தவசிவ சிந்தனை இல்லாது அத்தகைய அதர்ம வழியிலே பயணிக்கின்ற நிலை தொடர்ந்து இத்தகைய கலியுகத்திலே அத்தகைய நிலையும் மாறி ஒரே மாந்தனுக்குள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு கணப்பொழுதிலும் ஒவ்வொரு நேரப்பொழுதிலும் ஒவ்வொரு நாள் பொழுதிலும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் தேவனாகவும் அசுரனாகவும் மாறுகின்ற நிலையானது கலியுகத்திலே வளர்ந்தோங்கி அது வியாபித்து இருக்கின்ற அத்தகைய நிலைதனை மாற்றி அமைத்து அத்தகைய நிலைதனை மாற்றும்போது ஒரு மனிதனை தர்மவானாக சிவ சிந்தனை உள்ளவனாக உயர் ஈகை சிந்தனை உள்ளவனாக அன்பு வடிவோனாக மாற்றும்போது அசுர நிலை கொண்ட அத்தகைய வேற்று மாற்றர்கள் எல்லாம் மாறி நிற்கும் யுகம் தர்ம யுகமாக புண்ணியங்கள் கூடி யுகம் தர்ம யுகமாக மாறும் என்கின்ற அற்புதமான சூட்சமத்தை வைத்து மாறா நிலை மாந்தர்களை என் நிலை என் இடர் நிலை கண்டபோதும் என் துயர் நிலை கண்டபோதும் எத்தகைய துன்ப நிலைக்கு பிரபஞ்சம் அவர்களை ஆள்படுத்திய போதும் அத்தகைய அதர்ம நிலையிலிருந்து மாறாத மனிதர்களை படிப்படியாக மாற்ற முடியாத நிலையிலே அகற்றுகின்ற பிரபஞ்சத்தை விட்டு அகற்றுகின்ற உயர் சூட்சமத்தை கொண்டு உயர்வாக உன்னதமாக உத்தமமாக அத்தகைய மாந்தர்கள் வாழ்கின்ற இடம்தனிலே அத்தகைய எல்லைதனிலே அத்தகைய மாந்தர்களை ஒன்றாக கூட்டி வைத்து அத்தகைய பிரளயம் நிகழ்வது போல் பேர் ஆபத்துக்களை உருவாக்கி பெருமாற்றங்களை உருவாக்கி மாளச் செய்கின்ற அத்தகைய நிலையும் உருவாகும் வரும் காலங்களிலே தீரா நோய்களையும் மருந்தில்லா நோய்களையும் அசுர வேகத்திலே பரவுகின்ற நோய் நிலைகளையும் பரப்பி காற்றின் மூலமாக நீரின் மூலமாக பஞ்சபூதங்களின் வழியாக அத்தகைய ஆற்றல் நிலைகளை மாற்று வேற்று ஆற்றல் நிலைகளை அத்தகைய நிலை வைத்து அத்தகைய அமிழ்த்துகின்ற மாற்றுகின்ற பிரபஞ்சத்தை விட்டு அகற்றுகின்ற பணியை திருமுருகன் அற்புதமாக நிகழ்த்துகின்ற தலமாக உயர் தலமாக உன்னத தலமாக உத்தம தலமாக உயர்வோர் குழுமி நிற்கின்ற உயர் ஆலோசனை செய்கின்ற அற்புத உயர் பிரபஞ்ச ஆட்சி நடைபெறுகின்ற தலமாக இடமாக அற்புதமாக சித்தனுக்குள் அமிழ்ந்து அத்தகைய சித்தனுக்குள் இருக்கின்ற ஆற்றல்களை அகத்தியம் எனும் அற்புதமான பேராசான் துணைபட பெரும் கருணையின் துணைபட ஒட்டுமொத்த சிவசித்த கணங்களின் துணைபட எல்லைகள் முழுவதும் பரவச் செய்து இல் சபைகள் கண்டு அது நல் சபைகளாக உருவாக்கப்பட்டு அத்தகைய சபைகளின் மூலமாக யுகமாற்றம் நிகழ்த்துகின்ற பணியானது கிளை சபைகள் விரிந்து ஆங்காங்கு எல்லா எல்லைகளிலும் அற்புதமாக நூல் பகிரப்பட்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற இறைவனை அழைத்து பேசுகின்ற இறைவனை அமர வைத்து பேசுகின்ற இறைவனுடன் அலா உலாவி சித்த பெருமக்களுடன் ஆலோசனை நடத்துகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவப்பேழை என்கின்ற சிவசூட்சம நூல் என்கின்ற உயர் கைலாய நூல் என்கின்ற அற்புதமான நூல்தனை ஆற்றல் மிகுந்த நூல்தனை சித்தனுக்கு வழங்கப்பட்ட சிவசூட்சம நூல்தனை ஈரேழு 14 லோகங்களிலும் கிட்டா கிடைக்காத அபூர்வ நூல்தனை ஆற்றல் மிகுந்த நூலுதனை பொன்கோடி கொடுத்தும் பொருள் கோடி கொடுத்தும் எண்ணற்ற நிலைகளையெல்லாம் கொடுத்து தவம் கண்ட போதும் கொடுக்காத பெற முடியாத இறையே புதையலாக இறையே பொக்கிஷமாக பிரபஞ்சமே புதையலாக பிரபஞ்சமே பொக்கிஷமாக ஒட்டுமொத்த சித்தர்களெல்லாம் ஒருங்கிணைந்து ஓர் வடிவாய் கொண்ட பெருவடிவாய் பெருமகா இறை வடிவாக வந்தமர்ந்த இறை சூட்சம நூல் என்கின்ற அற்புத நூலை அதி பரம்பொருள் நூலை, அதி உன்னத உயர் சூட்சம நூலை, அதி உத்தம நூலை, ஈரேழு 14 லோகங்களிலும் இல்லாத நூலை சீடர்களுக்கு நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, உயர்ந்தோங்கி வருகின்ற உயர் சபையின் உன்னத நிலை அறிந்து கேட்டு நிற்கின்ற அற்புதமாக நான் என்கின்ற அக நிலையை துறந்து அற்புதமாக இறை நிலையை தன்னகத்தே கொண்டு தர்ம சிந்தனையுடன் சிவ சிந்தனையுடன் சித்தத்துடனுடன் யுக மாற்றத்திற்கு தன்னை தாரை வார்த்து கொடுப்பேன் என்கின்ற உயர் உறுதிமொழியினை தன்னகத்தே கொண்டு அற்புதமாக வணங்கி நிற்கும் சீடர்களுக்கு அருளப்பட்டு கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு அத்தகைய நூலின் மூலமாக ஆங்காங்கு நல்நிலை பறிப்பு தர்ம சிந்தனை உள்ள தவ சிவ சிந்தனை உள்ள மாந்தர்களை உருவாக்கி உயர் யுகத்தை மாற்றுகின்ற அற்புதமான சபைதனிலே வந்து சூட்சமமாக கூடியிருக்கின்ற ஈரேழு 14 லோகத்திலும் இருந்து வந்து அமர்ந்திருக்கின்ற ஆற்றல்களை வணங்கி ஆதி கைலாயமாக சிவசித்த உயர் கைலாயமாக அற்புதமாக பார்க்கடலாக நிறைந்திருக்கின்ற தலமதிலே வந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றலை அகத்தியன் துணைபட அகத்தியனை அழைத்து அமர வைத்து ஆசி கூறுகின்ற அமர வைத்து அழகு பார்க்கின்ற அத்தகைய நிலையிலே யாவருக்கும் உரைத்து இயல்பு நிலையிலே சபையுடனே இணைந்து தன் இகலோக தேவைகளுக்காகவும் ஆன்ம ஈக நிலை கொண்ட அத்தகைய நிலையிலே கற்றுக் கொடுக்க ஆசான் இல்லாது வாழும் குருவில்லாது அத்தகைய நிலை தெரியாது அலைந்து கொண்டு இருக்கின்ற அற்புதமான ஞான நிலை தேடி வந்தமர்ந்திருக்கின்ற உயர் சீடர்களையும் வரவேற்று அற்புதமாக சூட்சமத்திலே சபையின் அற்புதமான செயல் முறையிலே கலந்திருந்து இணைந்திருந்து துணைக்கு துணையாக இணைக்கு இணையாக ஈருடல் ஓருயிராக சபையும் நாமும் வேறல்ல யாமும் வேறல்ல என்கின்ற உயர் நிலையிலே ஆங்காங்கு எல்லையிலே பரிவிருக்கின்ற அற்புதமான சீடர்கள் சூட்சமமாக வந்தமர்ந்த நிலைகளையும் அத்தகைய சூட்சம நிலைக்குள் இருந்து வரவேற்று அமர்ந்து உயர்வாக உயர் பெருமகா சச்சங்க நிகழ்வினை தொடர்வதற்கு முன்பாக இறை சபையில் நிகழ்கின்ற அற்புதமான நிகழ்தனை நொடிப்பொழுதும் நேர பொழுதும் இமைக்கின்ற நேரத்துக்கு உள்ளாகவும் ஆங்காங்கே சித்த சபையின் சீடர்கள் இடைவிடாது இடைவிடாது ஜபதவம் போல் இடைவிடாது ஜெபித்து வருகின்ற சிவசபையின் அற்புதமான அருமை பெருமைகளை ஆற்றல் தனை பிரபஞ்சம் முழுவதும் கணங்களும் சூட்சம கணங்களும் இயல்பான மானிட நிலையிலே கொண்ட சீட பெருமக்களும் அற்புதமாக இல்ல நிலைகளிலே உள்ள யாவரும் அற்புதமாக அத்தகைய நிலை பற்றி பேசி பகிர்ந்து வருகின்ற அத்துணை நிலைகளுக்கும் நன்றி கூறி அற்புதமாக அவர்களுக்கு சூட்சமமாக இறை கைலாய பெருமகா சபையிலே இருந்து அனுக்கிரகங்கள் ஒவ்வொரு வார்த்தைகள் நிலைக்குள்ளும் ஒவ்வொரு அற்புதமான சபையை பற்றிய சிந்தனை ஏற்படுகின்ற நேர பொழுதும் அவர்கள் பணிந்து நிற்கின்ற போதும் நம்பி நிற்கின்ற போதும் சபைக்கு வர முடியவில்லையே என்கின்ற ஏக்கத்திலே இருக்கின்ற நிலைகளுக்கும் உள்ளாகவே அவர்களுக்கு அற்புதமாக புனிதமான புண்ணியமான அற்புதமான நிலைகள் அவருக்கு சபையிலே இருந்து புண்ணியங்கள் பகிரப்பட்டு ஒவ்வொரு சொல்லுக்கும் பகிரப்பட்டு வருகின்றன என்பதை உணர்த்தி உயர் சபையில் அமர்ந்த யாவரும் உயர்வாக அற்புதமான வணங்கி நின்ற யாவரும் உயர் சபையுடனே இணைந்து இருக்கின்ற சபையுடனே இறையுடனே பயணிக்கின்ற மேன்மக்களே என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்த்தி உயர்வாக உரை கேட்டமர்ந்த யாவரையும் மீண்டும் மீண்டும் அமர வைத்து அற்புதமாக வணங்கி நிற்கின்ற யாவரையும் வணங்கி நின்று வரவேற்று அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து அற்புத பேழையிலே இருந்து அதி உன்னத உயர் பேழையிலே இருந்து சித்தமகா பேழை இருந்து சிவராஜ்யம் நடைபெறுகின்ற சீர்மிகும் அற்புதமான நடத்தி காட்டி அமர்ந்திருக்கின்ற அத்தகைய அருமகா பேழையிலே இருந்து அகத்தியனை அற்புதமாக வணங்கி சஷ்டி நாயகனாக சம்கார நாயகனாக 27,000 கோடி லோகங்களை ஆளுகின்ற ஆட்டுவிக்கின்ற ஆற்றலில் அமர்ந்த திருமுருகப் பெருமானை வேல் கொடுத்து அமர்ந்தவனை வேலாயுதமாக அமர்ந்தனை இல்லங்கள் தோறும் சென்று அமர்ந்தவனை குழந்தையாக அமர்ந்தவனை தன்னை தாரை வார்க்கும் போது அவர்களின் இல்ல குழந்தையாக வளர்ந்து அத்தகைய குழந்தைகள் செய்கின்ற அத்தகைய நிலை போல் தன் அன்னையர்களுக்கு ஆற்றுகின்ற இல்லத்துக்கு ஆற்றுகின்ற அற்புதமான அத்தகைய பணிதனை செய்ய அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை பெருமானை பேராற்றல் கொண்டவனை பெருநிகழ்வ நிகழ்த்த பெருஞ்சபை கொடுத்து அமர்ந்தவனை புனிதனை புண்ணியனை தர்மசீலனை தவசீலனை சிவபுத்திரனை சிவமகா சித்தமகா சிவகூரை அமர்ந்தவனை ஆதி பெருமகா சூட்சமனை அற்புதமான மும்மாற்றல்களின் ஓராற்றலாய் இணைத்து அமர்ந்தவனை வருக வருக என சரவணனே வருக, சண்முகனே வருக, கந்தனே கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே செந்தில் ஆண்டவனை ஆற்றல் மிக்கும் அரும்பெரும் சபை கொடுத்து அருநூல் கொண்டு பெருநூல் கொண்டு பெருமகா நூல் கொண்டு யுகத்தை மாற்றி அமர்ந்த தர்ம சீலனே தர்ம யுகத்தில் அமர்ந்தவனே வருவோர்களை தர்ம யுகத்தில் அமர வைக்கின்ற அற்புத பேராற்றலை அருமுகனே பெருமுகனே பேராற்றல் கொண்டவனே வருக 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 என வருக வருக என அழைக்கிறோம். கந்தனே வருக, கடம்பனே கதிர்வேலனே செல்வக்குமரனே வருக வருக என வரவேற்கிறோம். ஓம்.
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருவேல் கொடுத்தவனுக்கு, பெருவேல் கொடுத்தவனுக்கு, உயர்வேல் கொடுத்தவனுக்கு, உன்னத வேல் கொடுத்தவனுக்கு, உத்தம வேல் கொடுத்தவனுக்கு, சத்திய வேல் கொடுத்தவனுக்கு, நிகரில்லா வேல் கொடுத்தவனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான பண்டிதனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அருள் கனலாய் ஆழ்புணல் நிலையதில் சிவதவம் கண்ட சிவமாய் உயர்தவம் கண்ட உயர்கணமாய் உலகோரை உய்விக்க கண்ட தவமதை வழங்கு நிலை கொண்டு உயர் விளங்கு நிலையாய் அமைந்த சிவசபை ஆசானே சித்தனே எம் நிலை கொண்ட சித்தனே வந்தமர்ந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
ஆறு நிலையது ஆறும் நிலையாய் ஆரூரான் நிலைக்குள்ளிருந்து ஆறு நிலையது ஆற்றும் நிலையாய் அமர்ந்த கணமதில் ஆறும் நிலையென்று இதனை ஊரார்க்கு தெரிவித்த ஆதிசிவ சூட்சம நூலுக்குள்ளிருந்து நீர் உரைத்த கணம் ஆங்காங்கு நின்ற கணமெல்லாம் உள்ளுக்குள் வந்த அமர்ந்த கணம் உயர்கணமாய் வந்தமர்ந்தோம் ஆறுமுகன் சித்தனே.
ஆறுமுகப் பெருமானே போற்றி போற்றி.
எனையீன்ற தவ புதல்வனது முதல் புதல்வனாய் மூத்த புதல்வனாய் அமர்ந்திருக்கும் அற்புத ஆனைமுகனவன் தன் துதிக்கை தூக்கி தன் நெற்றி சுழுமுனையில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புத சபை அதை தன் சிரசில் ஏற்றி அமர்ந்திருக்கும் சிவசபை ஆசானே உன் ஆசான் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
அகத்தியம் என்னும் பேராற்றல் கொண்ட இலக்கணமதை அவன் இயற்றிய இலக்கணமதை இலக்கு கண்டு இலக்கு கண்டு அவ் அகத்திய கணமதை அமர வைத்து உயர்கணமாய் உலகோர்க்கு பறைசாற்றிய சித்தனே ஆசான் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
அவனென்றும் நிலைத்திருக்கும் புகழ் கொண்டவன், அவன் என்றும் நிலைத்திருக்கும் புகழ் கொண்டவன் அகத்தியன். அவ் அகத்தியனின் புகழ்தனை தன் உள் ஆள் அடிநிலை தவநிலைக்குள் இருந்து அகத்தியம் என்றால் என்ன என்னும் விளக்கமதை உலகிற்கு விளக்கிய சித்தனே சிவமகா வாலை நிலையே அவ்வகத்தியத்திற்குள் அமர்ந்திருக்கும் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
சரவண பவாய.
கொடுத்தான் வேலவன் பகிரப்பட்டது அன்றைய நாள் என்னும் கூற்றுக்கிணங்க வழங்கியவன் சிவனாக இருந்தாலும் வழங்கப்பட்ட தலமது சிவசபையாக நின்று உயர்ந்து நிற்கின்ற தலமதிலே வழங்கியவன் சிவனாக இருந்த பொழுதும் வழங்கப்பட்டவன் அமர்ந்து தன் கரமதிலிருந்து வழங்கிய நிலை சிவசபையாக இருந்த அக்கணம் உயர்கணமாய் இயல்பு கொடிமரம் உயரத்திற்கு எழுந்து நின்ற சித்தனே எம் விஸ்வரூப தோற்றத்திற்கு ஈடு இணை கொண்ட தோற்றம் ஒன்று பூவுலகில் ஈரேழு 14 லோகங்களில் காண்கின்றதெனில் அது உம் தோற்றம் என்று எம் தோற்றம் அதிலே வந்தமர்ந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
லோகங்கள் காணா ஆற்றலதை தன்னகம் கொண்டிருந்த சித்தனே இனி லோகங்களெல்லாம் கண்டு வியக்கும், அது தவம் கண்டு வியக்கும், அது கண்ட தவம் கண்டு வியக்கும், நீ கொண்ட தவம் அதிலிருந்து அது கண்ட தவம் கண்டு வியக்கின்ற அற்புத நிலைதனை பெற்ற சித்தனே வியந்து நிற்கின்றது பூவுலகம் என்று வாழ்த்த வந்தோம் ஆறுமுகன்.
சரவணா போற்றி போற்றி.
பகிரப்பட்ட வேளது சுற்றி நின்று அதன் சூட்சமங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கையில் இன்னும் சூட்சமத்திற்குள் சூட்சமதை சபையிலிருந்து உலகோர்க்கு தெரிவித்துக் கொண்டிருக்கும் அகத்தியன் சூட்சமம் அடங்காத சூழல்தனில் அனைத்தையும் அடக்கி நிற்கும் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
திருமுருகப் பெருமானே போற்றி போற்றி.
ஆற்றலது உயர்ந்து நிற்கின்ற அற்புதமான சூழலதிலே சுழல் முறை தவம் காணும் அவதார நிலைகளின் தலையாய அவதாரமே சிவமகா வாலை சித்தனே ஆசி வழங்குகின்றோம் சஷ்டி பெருநாள் ஆசியை.
குகனே போற்றி போற்றி.
உன்னை வாழ்த்தும் பொழுது உனக்குள் இருக்கும் தேவிக்கு வாழ்த்தென்பது உன்னுள்ளிருந்து உன் எலும்பு இரத்த மஜ்ஜைக்குள் இருந்தெல்லாம் அற்புத நிலை கொண்ட ஆற்றல் அது பரவி நிற்கின்றது எனும் சூட்சமம் இருந்த பொழுதும் வாழ்த்துகின்றோம் தேவியை ஆறுமுகன்.
சரவணா போற்றி போற்றி.
உன்னை வாழ்த்தும் நிலைதனிலே தேவியும் தேவனும் ஒன்றாக கலந்த அர்த்தநாரீஸ்வர காட்சிகளை அருள் நிலை கொண்ட அகத்திய சீடர்கள் காண்கின்ற பொழுது அகத்திற்குள் இருக்கும் தீ அகன்று நல் தவ தீ அவர்களுடைய சுழுமுனையின் மேலிருந்து கபாலத்தில் நிற்கின்ற பொழுது உன்னை காண்கின்றார்கள் அர்த்தநாரீஸ்வரனாய் என்று உரைக்கின்றோம் யாம்.
சண்முகா போற்றி போற்றி.
காண்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் திருமுருகன். அந்நிலையை காண்கின்ற சீடர்களே வாழ்த்துகின்றோம் ஆறுமுகன். உயர்வளர் நூல் என்பது ஏற்றமிகு நூலாக உயர்வளர் நூல் என்பது உயர்ந்து கொண்டிருக்க அதற்குள் இருந்து கூறுகின்ற நல்லாசி நிலைகளெல்லாம் வாழ்த்து ஆசி நிலைகளெல்லாம் அவரவர்கள் தன் ஞான நிலைதனை வளர்த்து கொள்ளும் வளர்நூலே என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
வளர்நூல் நிலைகளிலிருந்து அன்றாட ஆசிகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு கணங்களும் ஒவ்வொரு கணமும் அக்கணம் இக்கணம் என்று பாராது அமர்ந்து கூறுகின்ற ஆசிகள் எல்லாம் கேட்கின்ற அக்கணம். ஒவ்வொரு கணமும் உள்ளுக்குள் புகுந்தாளுகின்றன ஒவ்வொரு சீடர்களையும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
சரவணா போற்றி போற்றி.
அது வளர்நூல். எவ்வகையில் வளர்நூல்? ஞானத்தை வளர்க்கும் நூல் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு நிலை கொண்ட வடிவம் கொண்டு உயர்ந்தோங்கி நிற்கின்றது சித்தனே உன் போல் பூவுலகில் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
நீர் உயர்கின்ற பொழுது உம்மோடு இணைந்த ஈரேழு 14 லோகங்களில் இருக்கின்ற கணங்கள் எல்லாம் உனக்குள் வந்து அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது உச்ச நிலை தொடுகின்ற சூட்சம ஆற்றலது இயல்பு நிலையில் சிவசூட்சம நூலாய் இனி பரிணமிக்கும் பல்வேறு லோகங்களிலும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அவ்வாறு பரிணமிக்கின்ற பொழுது ஒவ்வொரு பரிமாண நிலைகளிலும் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சீடனும் ஒவ்வொரு சிவமகா வாழை நிலை என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
தடுத்தாள்கின்ற சக்தி எங்குண்டு, தடுத்தாள்கின்ற ஆற்றல் எங்குண்டு, அவ்வாறு இருக்குமெனில் அவ்வாற்றலும் எம்மாற்றலே என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே நமோ நமக.
எம்மாற்றலுக்குள் அத்துணையும் அமிழ்ந்திருக்க, ஏற்றம் கொண்ட சிவசூட்சம நூலது மிளிர்ந்திருக்க, சிவசபை ஆசானோடு அது உயர்ந்திருக்க, சிவமகா சபை என்றும் ஈரேழு 14 லோகங்கள் அறிந்திருக்க வாழ்த்துகின்றோம் ஆறுமுகன் சஷ்டி பெருநாளில்.
அறுமுகப் பெருமானே போற்றி போற்றி.
அகத்தியம் என்னும் பேராற்றல் ஐயனின் ஆற்றலை தாங்கிய ஐயனின் ஆற்றலுக்குள் இருந்து புறப்பட்ட அவ்வாற்றல் பல்வேறு ஐய நிலை கொண்ட ஆற்றலை எல்லாம், பல்வேறு ஐய நிலை கொண்ட ஆற்றலை எல்லாம் ஐயம் நீக்குகின்ற அகத்திய ஐயனாக உயர்ந்திருக்கின்றான் சபைதனில் என்று வாழ்த்துகின்றோம் ஆறுமுகன்.
சரவணா போற்றி போற்றி.
அவ்வையனின் ஆற்றலுக்கு ஈடு இணை உண்டோ? அவ்வையனின் ஆற்றலை பெற்றவனுக்கு இணையான ஈடு இணை ஆற்றல் உண்டோ என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
உன் ஆற்றலை பெற்றவன் ஐயன் ஆற்றலை பெற்றவன் ஐயமில்லா ஆற்றலை பெற தகுதியுடையவன் தான் ஐயன் ஆற்றலை பெற முடியும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
சரவணா போற்றி போற்றி.
என்னும் நிலையது காணும் சபைதனிலே உயர்நிலையாய் வந்து அமர்ந்தோம் எமக்கு இட்ட சிம்மாசனமதிலே. சிம்மாசனமதிலே அமர்ந்திருக்கும் ஜனங்கள் எல்லாம் ஆற்றல் கொண்ட அருமுகனாக வளர்நிலை கொண்டு உயர வேண்டும் என்ற அற்புத நிலை கொண்ட தவம் கண்ட சித்தனே, உன் தவத்திற்குள் இருக்கும் ஆறுமுகன் யாம் ஆசிகள் வழங்குகின்றோம் சிவசபைக்கு.
சரவண பவாய.
உரைத்தாய் உக்கிர நிலை கொண்டு வந்து அமர்ந்தான் எம் மருகன் என்று, எம்மருகன் என்று உரைத்தாய் உக்கிர நிலை கொண்டு வந்து அமர்ந்தான் என்று. உள்ளுக்குள் இருக்கின்றது உக்கிரம், காட்டுகின்ற வக்கிரம் அதை வேற இருக்கின்ற உக்கிரம் உள் இருக்கின்றது. ஆற்றல் கொண்ட அருமுகனுடைய ஆற்றல் முன் இருக்கின்றது என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
காண்கின்ற பொழுது யாம் ஆறுமுகன், காண்கின்ற பொழுது யாம் ஆறுமுகன், உள்ளுக்குள் காண்கின்ற பொழுது யாம் எவன் என்று தெரியும் என்று உரைக்கின்றோம் சபையில் சித்தனே.
குகாய நமக.
வேறிருக்கின்ற நிலை என்பது எங்கிருந்து அது உருவாக்கப்படுகின்றது, எங்கிருந்து அது பெறப்படுகின்றது, எங்கிருந்து அது கையாளப்படுகின்றது? அவனவனுக்குள் இருக்கின்ற நிலைகளில் இருந்துதான் அவன் அவனை மாற்றுகின்ற நிலை ஏற்படுகின்றது. ஏன் மாற்றுகின்ற நிலைக்குள்ளிருந்து அவனை மாற்றுகின்ற நிலை ஏற்படுகின்றது என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன் சபைதனில் இருந்து, சூட்சம நூலில் இருந்து சித்தனே.
குகாய நமக.
ஞானம் என்னும் ஒற்றை சொல்லை கற்பதற்கு ஞானம் வேண்டும். அஞ்ஞானத்தை தேடி அலைந்து எது ஞானம் என்று தேடிப்பார், உண்மையான ஞானம் வரும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
அறுமுகப் பெருமானை போற்றி.
எந்நூலிலும் இல்லாத ஞானமதை உரைக்கின்ற அற்புதமான ஞான வடிவம் எது? அஞ்ஞான வடிவம் எது? ஞானத்திற்கு ஒரு வடிவம் உண்டு. அவ்வடிவத்தை தாங்கி நிற்பவனுக்குள் ஞானம் வடிவம் எடுத்து அமர்கின்றது என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அவ்வடிவம் எது? அவ்வடிவத்தினுடைய அற்புதமான ஆற்றல் எது? அதனை கொண்டு அகில உலகை ஆளுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற அவதார சித்தனுக்குள் இருக்கின்றது அவ்வடிவம். வடிவத்தை உணர்கின்றோன் ஞானத்தை பெறுகின்றான் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அவ்வடிவம் எது என்பதை வடிவம் வடிவம் என்று ஆறுமுகன் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள் எழுந்திருக்கும் ஆற்றலாய் அகத்தியன் வினவுமாம் விடை பகிர்ந்திருக்க என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
சரவண பவாய.
ஏற்றம் கொண்டு உயர் நிலை கொண்ட அற்புத சபைதனிலே பகிரப்பட்ட வேல்களெல்லாம் மறுபடி மறுபடி சுழன்று கொண்டிருக்கின்றன ஆங்காங்கு என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன். எண்ணிக்கையில் அடங்காத வேல்களது சென்று சென்று வென்ற தலங்கள் எல்லாம், சென்று வென்ற தலங்கள் எல்லாம், தலங்கள் அனைத்தும் சிவசபையினுடைய ஆற்றல் கொண்ட தலங்களாக மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன். எங்கெல்லாம் இல்லாத ஆறுமுகன், அறுபடையிலும் எழுபடையாம் அம்மலையிலும் இல்லாத ஆறுமுகன், ஏதடா இக்குக்கிராம நிலைதனிலே ஒரு ஓலை குடிசைதனிலே கோசாலை அமைந்த தலமதிலே நல்நறுமணம் வீசாது வேற்றுமணம் வீசுகின்ற நல் தலம்தனிலே வந்து அமர்ந்து உரையாடுகின்றான் ஆறுமுகன் என்று வினவுகின்ற கலியுகமே.
ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலையும் தன்னகம் கொண்டிருக்கும் அற்புதமான அகத்தியன் வந்த அமர்ந்த தலம்தான் எம் தலம் என்று உரைத்து மகிழ்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அவ்வகத்தியனுக்கு பின்னால் இருக்கின்ற பேராற்றல் எல்லாம் படையெடுத்து வந்து அமர்ந்திருந்த அற்புதமான தவம் ஆற்றுகின்ற பொழுது அத்தவத்திற்கு பரிசொன்று வேண்டுமன்றோ, பரிசொன்று வேண்டுமன்றோ, அப்பரிசுதான் அருமுகன். அருமுகனுக்கு கிடைத்த பரிசுதான் ஆற்றல் கொண்ட சிவம், சிவத்திற்கு கிடைத்த பரிசுதான் உம் சபை ஆசான் என்று உணர்த்துகின்றோம் சீடர்களே ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அப்பரிசுதனை பெற்ற சீடர்களே, இப்பரிசுதனை பெறுவதற்கு முன் எவை எவையெல்லாம் பெற வேண்டும், எவை எவையெல்லாம் விட வேண்டும் என்னும் சூட்சமத்தை தான் ஆதி இறை கைலாய சூட்சம பேழையது நூலது சிவபிண்டமது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
ஆறுமுகப் பெருமானை போற்றி.
இது சூட்சம கூற்று. இறை என்றும் சூட்சமமாகத்தான் அறிவிப்பான். சித்தர்கள் தெளிவுற அறிவிப்பார்கள். அதை காட்டிலும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் தெளிவு தெளிவு பெற நீர் தெளிய தெளிய வழங்குவார்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன். இறை சூட்சமமாகத்தான் இருக்கும், சிவம் சூட்சமமாகத்தான் இருப்பான், உங்கள் சித்தனும் சூட்சமமாகத்தான் இருப்பான். ஏனெனில் அவன் சிவத்திற்கும் மேல் கொண்ட மகாநிலை என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
சிவம் அமைதியாக தவம் இருக்கும். சிவகணங்கள் எவ்வாறு அமைதியாக இருக்கும்? அத்துணை சிவகணங்களின் ஆற்றலை பெற்ற ஒரு சிவத்தின் ஆற்றல் பெற்ற சித்தனல்ல, ஈரேழு 14 லோகங்களிலும் மறுபடி மறுபடி பிறப்படுத்த சிவத்தின் ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்ற தவநிலை புண்ணியமதை கொண்ட சிவவடிவம் எக்கணம் கொண்டிருக்கும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன். அக்கணம் அதை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் சித்தனின் சூட்சமத்தை என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
அச்சூட்சம நிலையது எதிரா சூட்சமம்? சூட்சமம் எதற்குள் இருக்கின்றது? சூட்சமம் உனக்குள் தான் சூட்சமம் இருக்கின்றது. ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, உனக்குள் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை என்று நீர் அறிகின்ற பொழுது ஒன்றுமில்லை சூட்சமம் சித்தன் தவிர என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
யாதொன்றும் அறியேன் ஏதொன்றும் புரியேன் எம் காரியம் ஏதுண்டு இவ்வையகமதிலே, எம் வாழ்வில் ஏது நிலை கொண்ட வாழ்வு, அவ்வாழ்வு அனைத்தும் அவன் பெற்ற அவன் கொடுத்த வாழ்வு, யான் பெற்ற நிலைதனிலே எம் பிறவா நிலை கொடுத்த சித்தனே என்று வாழ்த்தி நிற்கின்ற பொழுது ஒன்றுமில்லை என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன் உள்ளுக்குள்.
குகனே போற்றி.
ஒன்றுமில்லா நிலைதனிலே ஒவ்வொரு அங்க அவயங்களுக்குள் இரத்த மூல அணு கூறுகளுக்குள் வந்து அமர்கின்றான் சித்தன். அதுதான் சிவவேல், வைரவேல், செவ்வேல், எம்வேல், சிவவேல் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
ஒவ்வொரு வேலும் உள்ளுக்குள் பாய்கின்ற பொழுது கூறிய லோகங்கள் எமக்கு இத்துணை லோகங்கள் என்று உரைத்தார்களே, எங்கடா எங்கடா இருக்கின்றது காண்பியுங்கள் என்றால் உனக்குள் தானடா லோகங்கள் இருக்கின்றது என்று உரைத்தான் அகத்தியன். அதைத்தான் ஆறுமுகன் கூறுகின்றோம். ஒவ்வொரு அணு மூல கூறுகளும் ஒவ்வொரு திருமுருக லோகங்கள் என்று உரைக்கின்றோம்.
சிவாய நமக.
அவ்லோகங்களுக்குள் உற்று பாருங்கள். அருமுகனின் சிரசிலே சித்தன் தெரிவான், சித்தன் சிரசில் சிவம் தெரிவான், சிவம் சிரசில் எவன் தெரிவான். சபையினுடைய உன்னத மகோன்னத நிலை கொண்ட உச்ச நிலை கொண்ட ஆசான் என்னும் அகத்தியம் தெரிவாம் என்று வாழ்த்துக்களை ஆறுமுகன் நற்சஷ்டி பெருவிழாவின் ஆசிகளை சித்தனே உமக்கும் சிவசபையே உமக்கும் சிவசபை சீடர்களே ஈரேழு 14 லோகங்களில் இருக்கின்ற அற்புத நிலை கொண்ட கணங்களே யாவற்றிற்கும் ஆசி கூறி அமர்க சிவசபை தலமதிலே என்று கணங்களுக்கு கட்டளையிட்டு ஆறுமுகன் அமர்ந்திருக்கின்றோம். சித்தனி
குகனே போற்றி, சண்முகனே, கந்தனே, கடம்பனே, கதிர்வேலனே, செல்வக்குமரனே, செந்தில் ஆண்டவனே, திருவேல் கொடுத்து பெருவேல் கொடுத்து பெருமிகா வேல் கொடுத்து பெருஞான சபை அமர்ந்தவனே, ஆற்றல் மிக்கவனே, அற்புத மா மன்னனே போற்றி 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 என இறை மன்னனை இறை பேராற்றலாய் அமர்ந்தவனை திருபடி பணிந்து திருத்தால் பணிந்து யுகம் மாற்றவனை கண்டு அமர்ந்தவனை கொண்டு அமர்ந்தவனை கொடுத்து அமர்ந்தவனை திருத்தால் பணிந்து திருபடி பணிகிறோம். தர்ம யுகம் கண்டவனே போற்றி, தவயுகம் சிவயுகம் சிவமகா ஞான யுகத்தை படைத்தவனே போற்றி, படைத்து அமர்ந்தவனே அமர்ந்து அரசாளும் மன்னனே போற்றி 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 என திருத்தால் பணிந்து திருபடி போற்றுகின்றோம். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, மகாசபை அமர்ந்தவனுக்கு, மகத்துவம் புரிந்தவனுக்கு, மகத்துவம் புரிகின்றவனுக்கு, மகத்துவம் புரியப் போகின்றவனுக்கு அரோகரா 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 அரோகரா. கந்தப்பெருமான் ஆற்றிய அற்புதமான உரை நிகழ்த்தி உறைந்திருக்கும் உயர் உரைக்குள்ளிருந்து உயர் உறைவிடத்திற்குள்ளிருந்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியனை ஆசான்.